Om Sri Sai Ram. அத்தியாயம் 3. பசு தான் கன்று மேலே எப்பவுமே அலாதி பிரியமாக இருக்கும். பால் கேட்டு மடியை முட்டினா தடையில்லாமல் பால் பெருக்கெடுக்கும். தாய் தன் குழந்தையின் மேலே எப்பவுமே அலாதி பிரியமாக இருப்பாள். குழந்தையினுடைய பசி அறிஞ்சு நேரத்துக்கு பால் ஊட்டுவா. தான் குழந்தைக்கு சீவி சிங்காரிச்சு கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டு மகிழ்ச்சி அடையிறா. குழந்தைக்கு இதை பற்றி புரியதும் கிடையாது, இதை பற்றி கவலைப்படுறதும் இல்லை. ஆனாலும் தாய் தொடர்ந்து குழந்தைய அழகு பார்த்து பூரிப்பு அடையிறா. இதை போல தான் பாபாவும் என் மேலே அன்பு வச்சிருக்காருன்னு ஹேமத் பந்து சொல்கிறாரு. தாய் அன்பு விசித்திரமானது, அசாதாரணமானது, இணையில்லாதது, பற்றில்லாதது. இத்தகைய அன்பை தான் சத்குருவும் தன்னுடைய அடியவர்கள்ட்ட காட்டுறாங்க. 1916ஆம் ஆண்டு ஒரு குரு பௌர்ணிமா அன்னைக்கு ஹேமத் பந்து ஷிரடிக்கு போகிறாரு. அவர் அப்போ தான் அரசாங்க வேலையிலேருந்து ரிட்டையர் ஆயிருக்கார். அவருக்கு அரசாங்கம் கொடுக்குற பென்ஷன் போதாது அப்படின்னு அவர் மனசில் நினச்சிக்கிறாரு. பாபாவுடைய தர்பாரில் அண்ணாசின் சனிக்கர் அப்படின்னு ஒரு பக்தர் இருக்கார். அவர் பாபாட்ட தாமாகவே ஹேமத் பந்துக்கோசரம் பாபாட்ட ரிக்வஸ்ட் பண்ணுறாரு. ஹேமத் பந்து கவர்மெண்ட் வேலையிலேருந்து ரிட்டையர் ஆனதுனால கவர்மெண்ட் கொடுக்குற பென்ஷன் அவருக்கு அறவே போதாது, அவருடைய குடும்பமும் வளர்ந்துன்னு இருக்கு, அவருக்கு ஏதாவது ஒரு வேலையை கொடுங்க மற்றும் அவருடைய கவலையை தீர்த்து அவருக்கு மகிழ்ச்சியும் கொடுங்க பாபா அப்படின்னு அண்ணாசின் சனிக்கர் பாபாட்ட வேண்டுறாரு. அப்போ பாபா என்ன சொல்கிறாரு, அவருக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கும், இப்போது எனக்கு பணி செஞ்சு மகிழ்ச்சியாக இருக்கட்டும், அவருடைய உணவு ஒருபோதும் காலியாக இருக்காது. என்பால் உள்ளத்தாலும் உயிராலும் என்னை வணங்கி நாத்திகர்களையும் கொடுமைக்காரர்களையும் அவங்க கூட்டுறவை தவிர்த்துட்டு பணிவாகவும் அடக்கமாகவும் இருந்தாலே அவருக்கு எல்லையற்ற பேரின்பம் கிட்டும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. ஒரு நாள் மத்தியான ஆரத்திக்கு பிறகு பக்தர்கள்லாம் தங்கள் வீட்டுக்கு போகும்போது பாபா அவங்கள்ட்ட ஒரு அருமையான ஒரு அறிவுரையை கொடுக்குறாரு. நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்து இருக்கிறேன். இந்த உலகின் கண் அசையும் அசையா சர்வ ஜீவ ராசிகளையும் அரவணைக்கிறேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாதா நானே. முக்குணங்களின் கூட்டுறவும் நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் உந்துபவன்.
படைப்பவன் காப்பவன் அழிப்பவனும் மாம். என்பால் கவனத்தை திருப்புபவனை எதுவும் துன்பம் விளைவிக்காது. ஆனால் மாயை என்னை மறந்தவனை ஆட்டி உலுக்கும். எல்லா பூச்சிகள், எறும்புகள், கண்ணுக்கு தென்படுபவை, அசையக்கூடிய அசைய முடியாத உலகம் எல்லாம் என்னுடைய உடம்பு அல்லது உருவம் ஆகும். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.